வணக்கம் நேர்களே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ GST வந்து பார்த்தீங்கன்னா 1 ஜூலை 2017லேருந்து it's going to be reality in India. இப்போ இந்த GST வந்து வரும்பொழுது யாரெல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனில் வரணும் அப்படிங்கிற பல கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து யார் யாரெல்லாம் வரணும்னா, எந்த வியாபாரியெல்லாம் வந்து டர்ன் ஓவர் வந்து 20 லட்ச ரூபா பண்ணுறாங்களோ, 20 லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணுறாங்களோ அந்த வியாபாரியெல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்தாகணும். ஸோ இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களோட டர்ன் ஓவர் ஆகப்பட்டது வந்து 20 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெண்டாவது, இப்போ ஒரு வியாபாரி வந்து இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்ஸில் இருந்தாருன்னா, அதாவது அருணாச்சல பிரதேஷ், அசாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, இமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்டில் இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து டர்ன் ஓவர் வந்து 10 லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ உடனே என்ன கேள்வி கேட்பீங்கன்னா, ஒரு சமயம் என்னுடைய டர்ன் ஓவர் வந்து 21 லட்ச ரூபாய் இருக்குது சார் தமிழ்நாட்டில், நான் ரெஜிஸ்டர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக GSTயில் வந்து உங்களோட டர்ன் ஓவர் வந்து 21 லட்ச ரூபாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெண்டாவது, சார் டர்ன் ஓவர் எனக்கு 21 லட்ச ரூபா இருக்குன்றத எப்படி வந்து கவர்மெண்ட் கண்டுபிடிப்பாங்க? நான் 21 லட்ச ரூபா பண்ணுறேன், இல்லை 25 லட்ச ரூபா பண்ணுறேன், இல்லை 30 லட்ச ரூபா பண்ணுறேன், இல்லை 1 கோடியே கூட பண்ணுறேன், எப்படி நான் வந்து கவர்மெண்ட் கண்டுபிடிப்பாங்க, நான் ரெஜிஸ்டர் பண்ணனா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து உங்களுடைய GSTயில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்ன முக்கியமாக தேவைன்னா பேன் நம்பர். கவர்மெண்ட்டுக்கு வந்து பேன் நம்பர் ஆக்சஸ் இருக்குது. அதனால வந்து உங்களோட டர்ன் ஓவர் ஆகப்பட்டது, நீங்கள் வியாபாரம் பண்ணும்போது, நீங்கள் பேங்க்ல வந்து கலெக்ஷன்ஸ் பண்ணும்போது அந்த டர்ன் ஓவர் ஆகப்பட்டது வந்து பேங்க் கலெக்ஷன் வழியாக உங்களுடைய பேன் நம்பரில் மேப் ஆகி அந்த பேன் நம்பரில் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால யாரெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் வரணுங்கிறது கவர்மெண்ட் கிட்ட டேட்டா இருக்குது. அதனால ஒரு சமயம் உங்களுடைய டர்ன் ஓவர் வந்து 21 லட்சமோ 22 லட்சமோ இருக்குது, இல்லை 50 லட்சமோ இருக்குது, 20 லட்சத்துக்கு மேலே இருக்குன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். இதே ஒரு வியாபாரி வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்ஸ், நான் சொன்ன அருணாச்சல பிரதேஷ்லையோ இல்லை அசாம்லையோ மணிப்பூர்லையோ மேகாலயோலையோ இல்லாட்டி மிசோரம்லையோ நாகாலாண்ட்லையோ சிக்கிமோ திரிபுராலோ இமாச்சல பிரதேஷ்லையோ இல்லை உத்தரகாண்ட்லையோ இருந்தாருன்னா அவரோட டர்ன் ஓவர் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். 10 லட்ச ரூபா ஒரு ரூபா இருந்தால் கூட ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுதான் வந்து GSTயில் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணணும் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணுமா, கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணுமா, இல்லை எக்ஸைஸ் டியூட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் தான் நடந்துட்டு இருக்கு. அந்த இணையதளம் ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னா GSTN network வழியாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா CBEC, central board of excise and கஸ்டம்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னா, சார் இப்போ இந்த GST வந்ததுக்கப்புறம் GSTங்கிறது வந்து அடிஷனல் டேக்ஸா இல்லை இருக்கிற டேக்ஸ் எல்லாம் எடுத்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, GST வரும்பொழுது உங்களோட எக்ஸைஸ் டியூட்டி இருக்காது, வேட் இருக்காது, சர்வீஸ் டேக்ஸ் இருக்காது, ஆக்ட்ராய் இருக்காது, CST இருக்காது, அடிஷனல் டியூட்டி ஆஃப் கஸ்டம்ஸ் இருக்காது, ஸ்பெஷல் அடிஷனல் டியூட்டி இருக்காது, சாட் இருக்காது. ஸோ இந்த எல்லா டேக்ஸுமே GSTக்குள்ளே போய் ஒரே டேக்ஸாக இருக்க போகுது, எக்ஸப்ட் உங்களுடைய கஸ்டம்ஸ் டியூட்டியும் முனிசிபாலிட்டி போடுற டேக்ஸஸும் தவிர. ஸோ அதனால இனிமே வந்து உங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து SGST டிபார்ட்மெண்ட்டும், உங்களுடைய சென்ட்ரல் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் வந்து CGST டிபார்ட்மெண்ட்டாக மாறிடும். அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னால் அந்த போர்ட்டலுக்கு போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்கள் கம்பெனியோட ஃப்ரெஷ், இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன்னா உங்கள் ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் என்னென்ன ப்ரொசீஜரோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஒரு சமயம் நீங்கள் வந்து வேட் அசசியாக இருக்கீங்க, இல்லாட்டி ஆல்ரெடி வந்து நீங்கள் சென்ட்ரல் எக்ஸைஸ் அசசியாக இருந்தீங்கன்னா இப்போ வந்து அந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் போயிட்டு மைக்ரேட் பண்ணிக்கலாம். இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சு நீங்கள் மைக்ரேட் பண்ணி புது டேக்ஸில் நீங்கள் வந்து வர ஆரம்பிச்சிடலாம். சார், இப்போ வந்து இதுக்கு டெட்லைன் எதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா அசசியும் கிட்டத்தட்ட 86 லட்சம் அசசியும் வந்து உள்ளே வரதா கவர்மெண்ட் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 86 மில்லியன் அசசிஸ் வந்து இருக்கிறது, அதை வந்து உள்ளே கொண்டு வரதுக்காக பிளான்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் இருக்காங்க, மைக்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய அசசிஸ் வந்து ஆட் ஆகிட்டு இருக்காங்க. அதனால GSTங்கிறது வந்து வரும்பொழுது உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ் அப்ளை ஆச்சுன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்புறம் முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன, ரெஜிஸ்ட்ரேஷனில் 20 லட்ச ரூபா டர்ன் ஓவர் இல்லை சார், ஆனால் நான் வந்து கர்நாடகாவுக்கு என்னோட பொருளை விற்கிறேன், ஆந்திராவுக்கு என்னோட பொருளை விற்கிறேன், கேரளாக்கு என்னோட பொருளை விற்கிறேன், நான் ஒரு வியாபாரி தமிழ்நாட்டில், ஆனால் எனக்கு வந்து டர்ன் ஓவர் 20 லட்ச ரூபா இல்லை சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் டர்ன் ஓவரே வந்து 20 லட்ச ரூபா இல்லாட்டி கூட வியாபாரம் வந்து மற்ற ஸ்டேட்டோட நீங்கள் பண்ணீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் சப்ளை இருந்ததுன்னா அப்போனா நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஒரு ரூபா டிரான்சாக்ஷன் வந்து இன்னொரு ஸ்டேட்டில் பண்ணால் கூட நீங்கள் வந்து உங்களோட டர்ன் ஓவர் வந்து 20 லட்ச ரூபாய் கீழே இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். சரி சார், நான் ரெஜிஸ்டர் பண்ணணும், ஆனால் நான் ரெஜிஸ்டர் பண்ணலை, எனக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும்? நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுக்க முடியாது. இன்புட் டேக்ஸ் கிரெடிட்னா நீங்கள் முன்னாடி வேட்டில் வந்து வேட் கிரெடிட் எடுத்துட்டு இருந்தீங்க, சென்ட்ரல் எக்ஸைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சென்வேட் கிரெடிட் எடுத்துருந்தீங்க. அந்த சென்வேட் கிரெடிட்டும் வேட் கிரெடிட்டும் போயிட்டு இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டுங்கிற கான்செப்ட் வந்திருக்கு. அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் நீங்கள் எடுக்கலைன்னா டேக்ஸ் ஆன் டேக்ஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதனால என்ன ஆகும்னா உங்களோட பொருட்களாகப்பட்டது வந்து ஒரு போட்டி, மற்ற பொருட்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களோட போட்டி போட்டு உங்களோட விலை வந்து காம்படேட்டிவாக இருக்காது. அப்புறம் அந்த விலை வந்து காம்படேட்டிவாக இருக்கலன்னா உங்களால் சேல் பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அப்ளிகபிளாக இருந்ததுன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது பெட்டர். இன்னொரு அடுத்த கேள்வி கேட்பாங்க, சார் எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து என்னோட டர்ன் ஓவர் 20 லட்ச ரூபா தான், எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் சப்ளை கூட கிடையாது, நான் வந்து வாலண்டியர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாமானா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நீங்கள் வாலண்டியர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்புட் டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். அதனால என்ன ஆகும்னா உங்களோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால optimum utilisation of men, material, machine and minute time, இது வந்து ஆப்டிமம் யூட்டிலைசேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. உங்களோட டர்ன் ஓவர் 20 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். சரி, என்னோட டர்ன் ஓவர் 20 லட்ச ரூபாய்க்கு போல, என்னோட டர்ன் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் கீழே இருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் வாலண்டியரா. மூணாவது வந்து நான் தமிழ்நாட்டில் கிடையாது, மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கேன், அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்ஸ் இருக்கிறேன்னா உங்களோட டர்ன் ஓவர் 10 லட்சத்துக்கு மேலே போனாலே ரெஜிஸ்டர் பண்ணணும். இ காமர்ஸ் போர்ட்டல் வச்சிருந்தாலும் கம்பல்சரி ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு கேஷுவல் பிஸ்னஸ் பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக உங்கள் டர்ன் ஓவரே கூட 20 லட்ச ரூபாய் இல்லாட்டி கூட நீங்கள் வந்து இ காமர்ஸ் போர்ட்டல் நடத்துனீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் சப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதை தவிர உங்களுடைய மற்ற உங்களுடைய மற்ற ஸ்டேட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்ததுன்னா ஸ்டேட் வைஸ் ரெஜிஸ்டரும் நீங்கள் பண்ணணும். தமிழ்நாடுக்கு செப்பரேட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், கர்நாடகாவுக்கு செப்பரேட் ரெஜிஸ்டர் பண்ணணும், கொல்கட்டாவில் செப்பரேட் ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களுடைய பிரான்ச் எல்லாம் அங்கங்கே இருந்ததுன்னா. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து ஸ்டெப் 1 20 லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். 20 லட்ச ரூபாய் கீழே இருந்து நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் சப்ளை இருந்தாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் கேஷுவல் பிசினஸ் பர்சனாக இருந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணணும். இ காமர்ஸில் நீங்கள் ஒரு போர்ட்டல் ஆப்ரேட் பண்ணீங்கன்னாலும் ரெஜிஸ்டர் பண்ணணும். இதை தவிர ஸ்டேட் வைஸில் பிரான்ச் இருந்ததுன்னா எல்லா ஸ்டேட் பிரான்ச்சஸுமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி செப்பரேட் செப்பரேட்டாக GSTN நம்பரை நீங்கள் ஜென்ரேட் பண்ணி உங்கள் பிஸ்னஸ் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல எபிசோடில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மற்ற டீட்டெயில்ஸும் நம்ம GST பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் ரெட் பிக்ஸில். இதை நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள் that registration வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. ஸோ அப்போ தான் வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து ஈஸியாகவும் சுலபமாகவும் நடத்த முடியும். அடுத்த எபிசோடில் பார்க்குற வரைக்கும் என்னுடைய நன்றிகள்.